நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறந்த ஆண்மகன் எவ்வாறு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒரு அன்னையிடம் ஒரு ஆண்மகன் எவ்வாறு இருக்க வேண்டும்? அவரது மனைவியிடம் எவ்வாறு இருக்க வேண்டும்? அவர் பெற்ற பிள்ளை மகளிடம் எவ்வாறு இருக்க வேண்டும்? அவரிடம் உடன் பிறந்த சகோதரிகள் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஒரு ஆண்மகன் வேலை செய்யும் நிறுவனத்தில் உள்ள பெண்களிடம் எவ்வாறு இருக்க வேண்டும்? அவருடைய காதலி எவ்வாறு எப்படி இருக்க வேண்டும்? ஆக மொத்தத்துல ஒரு சமுதாயத்தில் உள்ள பெண்களிடம் எவ்வாறு எப்படி இருக்க வேண்டும்? ஸோ இன்னைக்கு அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எல்லாத்துக்கும் மேல ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆண்மகன் எவ்வாறு எத்தனை பேரிடம் ஒரு பாராட்டுற மாதிரி நடந்துக்கணும், அப்படி இருந்தா அவருடைய வாழ்க்கை எவ்வாறு எப்படி இருக்கும். இன்னைக்கு ஒரு குடும்பத்துல நிறைய பிரச்சனை வருவதற்கு காரணம் ஒரு சரியான புரிந்துணர்வு இல்லாம இருக்கிறதா. என்னோட பார்வையில நான் கத்துக்கிட்ட விஷயம், ஒரு ஆண்மகன் சிறக்க வேண்டும் என்றால், ஒரு ஆண்மகனின் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு ஆண்மகனின் சந்தோஷங்கள் நிலைக்க வேண்டும் என்றால், எது எப்படி இருந்தாலும் நான்கு பேரிடம் கண்டிப்பாக ஒரு பாராட்டு வாங்க வேண்டும். இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணு பிரச்சனை வந்தா கூட அவருடைய மகிழ்ச்சி என்பது, அவருடைய சந்தோஷம் என்பது எப்பவுமே ஒரு கேள்விக்குறிதான். அதை பத்தி தான் நமக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நன்றி. அப்படி என்ன அந்த நாலு விஷயம்? அப்படி என்னதான் இருக்கு? யார்கிட்ட ஒரு ஆண்மகன் நல்ல பேர் வாங்கணும், ஒரு பாராட்டுற மாதிரி எப்படி இருக்கணும், என்னங்க இருக்க முடியும்? இந்த உலகத்துல பெண்கள் இல்லை என்றால் ஆண்கள் கிடையாது. இது ஊரறிந்த உண்மை, உலகம் அறிந்த உண்மை. அது விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, தீய எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்துல ஒரு ஆண்மகன் என்பவன் சிறக்க வேண்டும் என்றால் முதலாவதாக ஒரு அன்னையினுடைய மதிப்பை, அன்னையினுடைய பாராட்டை பெற வேண்டும். சொல்லுவாங்க, நம்மளாம் சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம், ஒரு ஆண்மகன் ஈன்ற சந்தோஷத்தை விட மற்றவர்கள் பாராட்டும் அந்த வார்த்தைகளை கேட்கும்போது ஒரு அன்னையினுடைய மனசு என்பது எவ்வாறு எப்படி இருக்கும். அப்படி இருந்துட்டா அவருடைய வளர்ப்பு நல்ல ஒரு அன்னையினுடைய பங்கு, எல்லாமே அன்னையுடைய பங்கத்தை சாரும். முதலாவதாக ஒரு அன்னையினுடைய மதிப்பை, நன்மதிப்பை நாம் பெற வேண்டும். நம்ம குழந்தைய நல்லாத்தான் வளர்க்குறோம், நம்ம குழந்தை நல்ல சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்காரு, நல்ல ஒரு மனிதரா இருக்காரு, இந்த பையனா இந்த பையனை பெற்ற மகராசி நல்லா இருக்கணும் அப்படித்தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப முதல் பார்வை ஒரு அன்னையுடைய நன்றி, நன்மதிப்பை நாம் பெற வேண்டும். இரண்டாவதாக நாம் யாரிடம் நன்றி பாராட்டு பெற வேண்டும்? இந்த உலகத்துல நிறைய பிரச்சனை வருவதற்கான காரணம் மனைவியிடம் சரியான புரிந்துணர்வு இல்லாம இருக்கிறதா. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஒரு கணவனின் குடும்பத்திற்காக அவருடைய இலக்குகள், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் தவிர்த்துவிட்டு கணவனின் குடும்பம் மிக முக்கியம் என்பதற்காக அவருடைய சுயநலங்களை எல்லாம் விட்டுவிட்டு எப்ப மூன்று முடிச்ச வாங்குறாங்களோ அப்பவே அவருடைய சுதந்திரம் என்பது அப்பவே நெருக்கி முடிஞ்சது. உழைப்பு, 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 அர்ப்பணிப்பு, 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 இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு லீவா, அதாவது விடுமுறை என்பது எதுவுமே கிடையாது. நம்ம வேலை பார்க்குறோம், வாரத்தில் ஒரு நாள் லீவ் போட்டு எங்கேயாவது பிக்னிக் போவோம், சுற்றுலா போவோம், ஹோட்டலுக்கு போவோம். பொங்கல், தீபாவளி அப்படின்னா ஏதோ ஒரு விசேஷத்துக்கு நம்ம பாட்டுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு லீவுங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா நாளுமே அர்ப்பணிப்பு தான், எல்லா நாளுமே தூக்கம். எப்படி சொல்றது, தூக்கத்தை இழந்து, படிப்பை இழந்து, இலக்குகளை இழந்து, அவங்களோட லட்சியங்களை விட்டு எல்லாம் கணவனின் குடும்பத்திற்காக விட்டு கொடுக்கும் அந்த நபரை நாம் என்றாவது ஒரு நாள் நினைத்து பார்ப்போமா?
இதை நினைத்து பார்த்ததுதான் உண்டா? ஆனா வார்த்தைகள் போறதான அதிகமா இருக்கும். அதிலே அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு தோன்ற அளவுக்கு வெறுத்து போயிடுவாங்க. அப்படி இருக்கிற இடத்துல மனைவியிடம் நன்மதிப்பை பெறுவது என்பது ரொம்ப அபூர்வமானது. மனைவியின் நன்மதிப்பை நாம் பெற்றுவிட்டால் அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி, அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவர்களுடைய ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரி நாம் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு செயல்பாட்டையும் நமக்கு நாமே மாற்றிக்கொண்டால் நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். அப்ப இரண்டாவதாக நன்மதிப்பை பெற வேண்டுவது மனைவியிடம். மூன்றாவதாக ஒன்று, தாம் பெற்ற மகளிடம். அப்பா அப்படின்னாலே ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் அப்பா என்றால்தான் உயிர், அப்பா என்றால்தான் மூச்சு, அப்பா என்றால்தான் ஆசை, அப்பா என்றால்தான் அன்பு, அப்பா என்றால்தான் பாசம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே உண்டு. எப்போ ஒரு பெண் குழந்தை அப்பாவா ரோல் மாடலா நினைக்கிறாங்களோ, அப்பாவை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிறாங்களோ, எப்போ அப்பாவை எடுத்துக்காட்டா நினைச்சு வளர்றாங்களோ, அவர்களுடைய நன்மதிப்பை ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அப்பா என்ற முறையில் குழந்தையிடம் நற்பெயர் வாங்க வேண்டும். எங்க அப்பா அப்படி, எங்க அப்பா இப்படி, எங்க அப்பா அது செய்ய வாங்க மாட்டாரு, எங்க அப்பா இது செய்ய மாட்டாரு, அம்மாவுக்கு மட்டும்தான் செய்வாங்க, அப்பாவுக்கு மட்டும்தான் செய்வாங்க, அத்தைக்கு மட்டும்தான் செய்வாங்க, இப்படி ஒரு எண்ணம் ஒரு தான் பெற்ற குழந்தைக்கு வந்துடக்கூடாது. எப்போ ஒரு பெண் குழந்தை நமக்கு எப்பவுமே அப்பா பக்கத்துல இருப்பாரு, அப்பா இருந்தா நம்ம எதையும் சாதிக்கலாம், அப்பா இருந்தா நம்ம எதுக்கு வேணுமானாலும் துணிச்சு காரியத்துல இறங்கலாம் அப்படிங்கிற அப்பாவினுடைய பண்பை, அதாவது மகளுடைய பண்பை நாம் கண்டிப்பாக பெற வேண்டும். நான்காவதாக பார்த்தோம் அப்படின்னா, நம் கூட பிறந்த சகோதரி. அதாவது புகுந்த வீட்டுல ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முதல்ல தேடுறது அண்ணன் தம்பியை தாமா தேடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அப்பா இருக்க மாட்டாங்க, அப்பாவோ அம்மாவோ தேட மாட்டாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்கறது எல்லாமே அவர்களுடன் பிறந்த அண்ணன் தம்பிகளை தான் எதிர்பார்ப்பாங்க.
நமக்கு அண்ணன் இருக்கான், நீ வாடா செல்லம், தம்பி இருக்கே அப்படின்னு கட்டி பிடிச்சி அணைச்சுக்கு அணைச்சிக்கிறதுக்கு ஒரு உறவு இருக்குல்ல, அதுதான் அண்ணன் தங்கச்சி, அண்ணே அக்கா இப்படிங்கிற உறவு அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு உற்சாகத்தை கொடுக்குது அப்படின்னா, அவங்க புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணமா இருக்கிறது அதாவது சகோதரிகளுடைய பாசம் என்பது அவங்களோட அண்ணன் தம்பிகளை அப்படியே இருக்க கட்டி பிடிச்சுக்கும். ஆக மொத்தத்துல ஒரு ஆண்மகன் சிறக்க வேண்டும் என்றால் இந்த நாலு பேரிடமும் ஒரு நன்றி பாராட்டுதல் வாங்க வேண்டும். அவங்க பாராட்டும்படி நடந்துக்கணும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இந்த நாலு பேருடைய நன்மதிப்பையும் நாலு பேருடைய பாராட்டையும் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல எப்பவுமே பிரச்சனை என்பது எட்டி பார்க்கவே பார்க்காது. நம்ம வேணா எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். சோ உங்களோட வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டியது அம்மாவிடம், மனைவியிடம், மகளிடம், சகோதரிகளிடம் நான்கு பேரிடம் நன்மதிப்பை பெறுங்கள். உங்களோட வாழ்க்கை பிரகாசமாகும்.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.